அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் வேல் மாறல் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். சுரர்க்கும் முனிவருக்கும் மகபதிக்கும் விதி தனக்கும் அரி தனக்கும் நரர் தமக்கும் உறும் இடுக்கண் வினை சாடும். விளக்கவுரை. தேவர்கள், சூரர்கள், முனிவர்கள், தியானத்தில் இருக்கிற ரிஷிகள். மகபதி வெயில், மழை, சூரியன் போன்ற சக்திகளை நடத்தும் பெரிய தெய்வங்கள். விதி பிரம்மா பிறவி பாதையை எழுதுகிறவன். அரிதனக்கு அவனை விட மேலான பரம்பொருளுக்கு. மனிதர்களுக்கும் இவர்கள் யாருக்கும் துன்பம், இடுக்கண், வாழ்க்கை பிரச்சனை, வினை வந்தாலும் முருகன் தன் வேலால் அந்த துன்பங்களையும் பாவங்களையும் அழித்து விடுகிறான். முருகனிடம் வழிபட்டால் யார் மீது இருந்தாலும் தேவன், முனிவன், மனிதன் அவர்களின் துன்பங்கள், பாவங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். அவர் வினைகளை சாடும் அழிக்கும் சக்தி உள்ள ஒரே தெய்வம். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.